ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த சேஞ்சிங் ரோஸ் செடியை பார்த்தாலே எல்லாருக்குமே கண்டிப்பாக சின்ன வயசு ஞாபகம் தாங்க வரும். இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் எடுத்ததுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் செடி வாங்கி வச்சதுக்கப்புறம் முதல் முறையாக எக்கச்சக்கமாக மொட்டுக்கள் வச்சு இந்த மாதிரி பூ பூத்தது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு ஒரே ஒரு பூ பூத்துதுங்க. இந்த பூக்களை பார்க்கும்போது ரொம்பவுமே அழகான இன்ட்ரெஸ்டான ஒரு சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வருது. அதை இன்னைக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ப்ளஸ் ஒன் படிக்கும் பொழுது எங்கள் ஸ்கூலுக்கு பக்கத்தில் லைனாக குவார்ட்டர்ஸ் வீடுங்க இருக்கும். அங்கே ஆங்கிலோ இண்டியன்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. அவங்க வீட்டில் அதிகமாக இந்த சேஞ்சிங் ரோஸ், ரோஜா பூக்கள், நிறைய குரோட்டன் செடிகளெல்லாம் இருக்குங்க. நானும் என்னோட ஃப்ரெண்டு சுனிதாவும் சைக்கிளில் ஸ்கூலுக்கு போகும்போது இந்த செடிகளை நோட்டம் விட்டுக்கிட்டே இருப்போம். எப்படியாவது காம்பவுண்டுக்குள்ளே குதித்து ஒரு ரெண்டு கிளையாவது நம்ம உடச்சிட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு நாள் முடிவு பண்ணோங்க. அதே மாதிரி ஒரு சனிக்கிழமை ஸ்கூல் ஆஃப் டே இருந்துச்சு. நான் ரொம்ப தைரியமாக அவளை கேட்டுக்கு வெளியே நிற்க வச்சுட்டு உள்ளே குதிச்சிட்டேங்க. குதிச்சுட்டு செடிக்கு கிட்ட போய் உடைக்கிற டைமில் அங்கே இருந்த ஒரு லேடி முக்கால் அளவுக்கு கவுன் போட்டுக்கிட்டு ஒரு தடியை வச்சுட்டு வெளியே வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனேயே என்னோட ஃப்ரெண்டு, அவங்க சூனியக்காரி கிழவி, உனக்கு மந்திரம் பண்ணிடுவாங்க, சீக்கிரமா வா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. ரொம்ப பயந்து போன நானும் அந்த உடச்ச கிளைய அப்படியே விட்டுட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து கேட்டு மேலே ஏறி குதிச்சுட்டு சைக்கிள் எடுத்துட்டு அறக்க பறக்க ரெண்டு பேருமே ஓடி வந்துட்டோம். இன்னைக்கும் இந்த பூக்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தாங்க வருது. உங்களுக்கு ஏதாவது நினைவுகள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்க. Thank you.